சீசன் எயிட்லேருந்து ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தோன்னா வெளியேறி வந்துட்டுருக்காங்க. டிக்கெட்டு ஃபினாலையில் யார் வந்து வின் பண்ணியிருக்கா அப்படின்றத கூட தெரிவிக்காமல் ரொம்பவே சக்ஸஸாக ரகசியமாக வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலையில் இப்போ மஞ்சரி அவர்கள் அந்த போட்டியிலேருந்து வெளியேறினதுக்கு அப்புறமாக அவங்களுடைய வீட்டிற்கு பிக்பாஸ் ஒரு விஷயத்தை அனுப்பியிருக்காரு. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் பெட்டியில் வச்சு அனுப்பியிருக்காரு. பொதுவாகவே பிக்பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அவங்க அந்த போட்டியிலேருந்து வெளியேறினதுக்கு அப்புறமாக அவங்க உடுத்திருந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதற்கப்புறம் அவங்க சார்ந்த சில பொருள்கள் எல்லாத்தையுமே அதில் வச்சு வந்து பார்த்தோன்னா அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதோட சில பரிசுகளையும் அதே போல் அவங்களுக்கு ஒரு லெட்டரையும் இப்போ வந்து விஜய் சேதுபதி அவர்கள் அனுப்பி வைக்கிறாரு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மஞ்சரி அவர்களுக்கு புத்தகங்களை வச்சு அனுப்பியிருக்காரு. அதோட ஒரு லெட்டரையும் வச்சுருக்காராம். என்னது அப்படின்னா, நீங்கள் ரொம்பவே நல்ல ஒரு பிளேயர் மஞ்சரி, உங்கள் தைரியம் ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீங்கள் ஒரு நல்ல தைரியமான பொண் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போ அவங்களுக்கு அவங்க கேட்ட புத்தகங்களையும் விஜய் சேதுபதி அவர்கள் படித்த புத்தகங்கள் நல்ல புத்தகங்களையும் கிட்டத்தட்ட பத்து புத்தகங்கள் வரைக்கும் அவங்களுக்கு பரிசாக அவர் அந்த பெட்டியில் வச்சு அனுப்பியிருக்காராம். அந்த விஷயங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இந்த சூழலில் இப்போ மறுபடியும் இன்னொரு விஷயம் வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, பிக் பாஸில் பொதுவாக எல்லாரும் வெளியேறினதுக்கு அப்புறமாக யார் டைட்டில் வின் பண்ண போகிறா, யார் வந்து பார்த்தோன்னா அந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போக போகிறா அப்படின்ற செய்திகள் இப்போ அதிகமாக பரவி வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ புதுசாக ஒரு டாஸ்க்கை கொண்டு வந்திருக்காங்க பிக் பாஸ் வீட்டில் அப்படின்னு எல்லோருமே ஷாக் ஆகியிருக்காங்களாம். என்ன அது, முத்துலேருந்து ஜாக்லேருந்து எல்லாருமே ரொம்பவே கடுப்பாகி போயிருக்காங்கன்ற செய்திகள் வெளியாகியிருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, இப்போ யாரெல்லாம் வெளியே போனாங்களோ மறுபடியும் அவங்க ரீஎன்ட்ரி கொடுத்து மற்றவங்களுக்கு சப்ஸ்டியூட் ஆக கூட ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இங்கேருந்து ரெண்டு பேர் வெளியே போனால் அவங்களுக்கு பதிலாக ரெண்டு பேர் வந்து விளையாடுவாங்க அப்படின்னு இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காங்களா ஹவுஸ்மேட்ஸு. என்ன இது, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு முத்துவும் ஜாக்லா அவர்களும் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இது உண்மையாக இருக்காதுன்னு பலர் சொன்னாலும் கூட ஏதாவது வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கணுன்றக்காக இதை ட்ரை கூட பண்ணுவாங்கன்னு எல்லோரும் சொல்லி வராங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.